அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களே, அன்பு வாடிக்கையாளர்களே, வாசகர்களே, இனிய காலை வணக்கம். இன்று ஆனி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை சதுர்தசி திதி, ரோகிணி நட்சத்திரம் பகல் பனிரெண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை, அதன் பின்பு மிருகசீரிசம் நட்சத்திரம். இனி பனிரெண்டு லக்னங்களுக்குண்டான இன்றைய பலன்களை பார்ப்போம். மேசம் லக்ன அன்பர்களே, உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் பகை வரும் நாளாக இன்றும் இருக்கிறது. கவனம் தேவை. பேச்சிலும் சற்று நிதானம் தேவைப்படும் நாளாகத்தான் இன்னைக்கும் இருக்கும். ஒரு சிலருக்கு பொருள் வரவும் உள்ள நாளாகத்தான் இருக்கிறது. காதலிப்பவர்களுக்கு கூட மனக்கசப்பு வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்திடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் பணிச்சுமை கூடும் நாளாகவும் சிலருக்கு கூடுதல் பொறுப்புகளும் பொருளாதார மேன்மைகளும் உள்ள நல்ல நாள் தாங்க இன்று. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலம் மிக்க அற்புத நாள் தாங்க இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் சுமாராக இருக்கும் நாளாகத்தான் இன்றும் இருக்கும். ரிஷபம் லக்ன அன்பர்களே, உற்சாகமான நாளுங்க இன்னைக்கு. ஒரு சிலருக்கு பெரிய மனிதர்களின் சந்திப்பால் அனுகூலமும், பிள்ளைகளால் பெருமையும், தந்தையின் ஆதரவும் கிடைக்கும் மிக அற்புத நாளுங்க. ஒரு சிலருக்கு எண்ணங்கள் ஈடேறும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். குடும்பத்துடன் சிறு பிரயாணம், கோவில் குளங்கள் சென்று வரும் நாளாகவும் இன்று இருக்கும். ஆஹ் காதலிப்பவர்களுக்கும் கூட மனமகிழ்ச்சி உள்ள நல்ல நாள் தாங்க இன்று. பணியில் இருப்பவர்களுக்கும் தனித்தன்மையும் திறமையும் வெளிப்படும் நாளாக இன்று இருக்கிறது. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாரான நாளாகத்தான் இன்று இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும் நல்ல நாள் தாங்க இன்னைக்கு. மிதுனம் லக்ன அன்பர்களே, மறதி மற்றும் தடுமாற்றம் உள்ள நாளாகத்தான் இன்னைக்கு இருக்குது. கையிருப்பு கைப்பொருள்களை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்க. ஆஹ் ஒரு சிலருக்கு திடீர் உடல் நல குறைவுகளும் மருத்துவ செலவினங்களும் உள்ள நாளாகத்தாங்க இன்னைக்கு இருக்கும். இன்னும் சிலருக்கு எதிர்பாராத சம்பவங்களும் செலவுகளும் இருக்கும் நாளாக இன்று இருக்கிறது. பணியில் இருப்பவருக்கும் சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாகவும் வேலை பளு மிகுந்த நாளாகவும் இன்று இருக்கும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தடை தாமதங்களும் செலவினங்களும் உள்ள நாளாக இன்றும் இருக்கிறது. பங்கு வர்த்தகம், வியாபாரம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல்களும் விரயங்களும் உள்ள நாளாக இன்று இருக்கிறது. எச்சரிக்கை தேவை.
கடகம் லக்ன அன்பர்களே, உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களின் மூலம் ஆதரவும் ஆதாயங்களும் இருக்கும் அற்புத நாளுங்க இன்னைக்கு. சிலருக்கு எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகளும் உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பலன்களும் கிடைக்கும் அற்புத நாள் இன்று. காதலிப்பவர்களுக்கும் உற்சாகமான போக்கு இருக்கும் நல்ல நாள் தாங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் அனுகூலமான போக்கு இருக்கும் அற்புத நாள் இன்று. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் நல்ல வாய்ப்புகளும் லாபங்களும் உள்ள நல்ல நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்தவர்களுக்கும் தொழில் முன்னேற்றங்களும் பொருளாதார மேன்மைகளும் உள்ள நல்ல நாளுங்க இன்னைக்கு. சிம்மம் லக்ன அன்பர்களே, வேலை மற்றும் தொழில் சார்ந்த சிந்தனைகளும் பொறுப்புகளும் கூடும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. கோபத்தையும் குறைத்து கொண்டு பேச்சிலும் சற்று நிதானம் தேவைப்படும் நாளாகத்தாங்க இன்னைக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு குடும்பத்துடன் நேரம் செலவு செய்ய இயலாத அளவுக்கு தீவிர செயல்பாடுகள் உள்ள நாளாகவும் தனிமைப்படும் நாளாகவும் இன்னைக்கு இருக்குதுங்க. காதலிப்பவர்களும் ஒருவரை ஒருவர் சந்திக்காமல் இருப்பது இன்னைக்கு ரொம்ப நல்லது. பணியில் இருப்பவர்களுக்கும் பணிச்சுமை கூடு பணிச்சுமையும் கூடுதல் பொறுப்புகளும் உள்ள நாளாகத்தாங்க இன்னைக்கு இருக்கும். இருந்த போதும் நிர்வாகம் மற்றும் முதலாளிகளினுடைய ஆதரவு மனதுக்கு மகிழ்ச்சியை தரும் நல்ல நாள் தாங்க. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்பும் உற்பத்தி பெருக்கமும் உள்ள அற்புதமான நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராக இருக்கும் நாளாகத்தான் இன்றும் இருக்கும். கன்னி லக்ன அன்பர்களே, மன மகிழ்ச்சி உள்ள நல்ல நாள் இன்னைக்கு. குடும்பத்துடன் கோவில் குளங்கள் சென்று வரும் நாளாகவும் சிலருக்கு பெரிய மனிதர்களின் சந்திப்பும் எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகளும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தேடி வரும் அற்புத நாளுங்க இன்று. காதலிப்பவர்களுக்கும் மன மகிழ்ச்சி கூடும் நல்ல நாள். பணியில் இருப்பவர்களுக்கு சோம்பலும் சோர்வும் இருக்கும் நாளாகத்தான் இன்னைக்கு இருக்கும். ஓய்வெடுத்துக் கொள்ள தோன்றும் நாளாகவும் கூட இன்னைக்கு இருக்கும். முதலாளிகள், நிர்வாகம் ஆதரவுகள் பெருசாக இன்னைக்கு இருக்காது. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்பு குறைவதால் உற்பத்தி குறைவும் அனுகூலமற்ற நாளாகத்தான் இன்னைக்கு இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்த அற்புதமான நாளுங்க இன்று. துலாம் லக்ன அன்பர்களே, எச்சரிக்கை மிகுந்த நாளாகத்தாங்க இன்னைக்கு இருக்கு. சோம்பலும் சோர்வும் பதட்டமும் தடுமாற்றம் உள்ள நாளாக இன்று இருப்பதால் கையிருப்பு கைப்பொருள்களையும் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். வாகனங்களிலும் போக்குவரத்துகளிலும் மிகுந்த கவனம் தேவை. கோப தாபங்களை குறைத்து குடும்பத்திலும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாக இன்று இருக்கும். ஒரு சிலருக்கு பிள்ளைகள் மற்றும் தந்தையாரின் உடல்நிலையிலும் கவனம் செலுத்த வேண்டிய நாளாகவும் அலைச்சல்களும் செலவினங்களும் உள்ள நாளாகவும் இன்று இருக்கும். காதலிப்பவர்களுக்கும் வாக்குவாதங்கள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்துடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் பணிச்சுமையும் சோர்வும் சோம்பலும் உள்ள நாளாகத்தான் இன்னைக்கு இருக்கு.
வேலையில் கூட கவனம் தேவை. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் உற்பத்தியில் குறைபாடுகளும் பழுதுபார்ப்பு செலவினங்களும் உள்ள நாளாக இன்னைக்கு இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அலைச்சல்களும் செலவினங்களும் உள்ள நாளாகத்தான் இன்றும் இருக்கும். விருச்சகம் லக்ன அன்பர்களே, ஓய்வும் உற்சாகம் உள்ள நாளாகத்தாங்க இன்னைக்கு இருக்கிறது. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களின் நன்மைகளையும் ஆதாயங்களையும் அடையும் அற்புத நாளுங்க இன்னைக்கு. ஆஹ் ஒரு சிலருக்கு வீட்டிற்கு தேவையான பொருள் சேர்க்கையும் உள்ள நல்ல நாள் தாங்க. புது நண்பர்களின் வரவும் ஆதாயமும் கிடைக்கும் அற்புத நாளாக சிலருக்கு இருக்கும். காதலிப்பவர்களுக்கும் மன மகிழ்ச்சி கூடும் நல்ல நாள் இன்று. பணியில் இருப்பவர்களுக்கும் ஆஹ் அனுகூலமான நல்ல நாள் தானுங்க இன்னைக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் வாடிக்கையாளர்களின் வரவும் புது ஒப்பந்தங்களும் கிடைக்கும் நல்ல நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது வாடிக்கையாளர்களின் வரவும் பொருளாதார மேன்மைகளும் உள்ள மிகச் சிறப்பான நாளுங்க இன்று. தனுசு லக்ன அன்பர்களே, உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் பகை வரும் நாளாக இருப்பதால் கவனம் தேவை. இன்னும் சிலருக்கு வாழ்க்கை துணைவரிடத்து வாக்குவாதங்கள் வரும் நாளாகவும் கொடுக்கல் வாங்கல்களில் சங்கடங்கள் உள்ள நாளாகவும் இருப்பதால் பேச்சிலும் சற்று நிதானம் தேவை. காதலிப்பவர்களுக்கும் மனக்கசப்பு வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்து விடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் பணிச்சுமை இருந்த போதும் நிர்வாகம் மற்றும் முதலாளிகளுடைய ஆதரவு அனுகூல போக்கு தரும் அற்புத நாள் இன்னைக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருப்பதால் தொழில் மேன்மைகளும் சிலருக்கு புது வகை தொழில் கடன்களும் கிடைக்கும் நல்ல நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்தவர்களுக்கு சாதகமற்ற நாளாக தாங்க இன்னைக்கும் இருக்கும். மகரம் லக்ன அன்பர்களே, ஓய்வும் உற்சாகமும் உள்ள நல்ல நாள் இன்று. குடும்பத்துடன் சிலர் கோவில் குளங்கள் சென்று வரும் நாளாகவும், சிலருக்கு பெரிய மனிதர்களின் சந்திப்பால் அனுகூலமும், இன்னும் சிலருக்கு பிள்ளைகளால் பெருமையும் தந்தையின் ஆதரவும் கிடைக்கும் அற்புத நாள் இன்று. காதலிப்பவர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் நல்ல நாளுங்க. பணியில் இருப்பவர்களுக்கு சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாகத்தான் இன்றும் இருக்கும். சிலருக்கு ஓய்வுள்ள நாளாகவும் இன்னைக்கு இருக்கலாம். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு இன்று சாதகமற்ற நாளாக தாங்க இருக்கிறது. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும் நல்ல நாள் தாங்க. கும்பம் லக்ன அன்பர்களே, மனக்குழப்பங்கள் தொடரும் நாளாகவே இன்றும் இருக்கும். ஒரு சிலருக்கு பிள்ளைகளால் சங்கடமும் சலிப்பும் உள்ள நாளாகத்தான் இருக்கிறது. இன்னும் சிலருக்கு மனை, வாகனம் பழுதுபார்ப்பு செலவினங்களும், ஒரு சிலருக்கு பொருள் சேர்க்கை உள்ள நாளாகவும் இன்று இருக்கும். குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாக சிலருக்கு இருக்கும். காதலிப்பவர்களுக்கும் சங்கடங்கள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்க்கவும். பணியில் இருப்பவர்களுக்கும் பணிச்சுமை இருந்த போதும் பொருளாதார மேன்மையும் உள்ள நல்ல நாள் தாங்க.
சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமிக்க அற்புத நாள் தான் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராக இருக்கும் நாளாகத்தான் இன்றும் இருக்கும். மீனம் லக்ன அன்பர்களே, நிம்மதி பெருமூச்சு விடும் நாளாகத்தான் இன்று இருக்கும். சிலருக்கு சிறு பிரயாணங்களால் நன்மைகளும் சிறு மாற்றங்களும் எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகளும் வந்து சேரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. இன்னும் சிலர் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கும் அமைப்பும் இன்னைக்கு உண்டு. ஆஹ் ஒரு சிலருக்கு ஒரு சிலருக்கு தாயாரின் உடல்நிலையில் கவனம் செலுத்தும் நாளாகவும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கலாம். காதலிப்பவர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் நல்ல நாள் தாங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் உற்சாகமான போக்கு இருக்கும் அற்புத நாள் இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது ஒப்பந்தங்களும் வாடிக்கையாளர்களின் வரவும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் உள்ள அற்புத நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் வாடிக்கையாளர்களின் வரவும் பொருளாதார மேன்மைகளும் லாபங்களும் உள்ள அதி அற்புதமான நல்ல நாள் இன்று. அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு லக்னங்களுக்குண்டான இன்றைய பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.